அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்ற தொடர் காணொலியில் இது பாகம் எட்டு. இந்த காணொலியில் ஓரின சேர்க்கை என்பது பற்றிய ஒரு வரலாற்று பின்னணியை நாம் பார்க்க இருக்கிறோம். குடும்பவியலில் முதற்கட்டமாக குடும்ப அமைப்பை சீரழிக்கும் காரணங்களை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் குடும்ப அமைப்பை சீர்குலைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த ஓரின சேர்க்கை. துறவறம் யாரும் யாருடனும் சேர்ந்து கொள்ளலாம் என்று போதிக்கும் கட்டுப்பாடற்ற உறவுகள் போன்றவற்றின் தீமைகளை கடந்த தொடர்களை நம்ம கண்டோம். அந்த வரிசையில் ஒன்றுதான் இந்த ஓரினை சேர்க்கை என்பதும். ஆண் இனம் பெண் இனத்துடன் தான் உடலுறவு கொள்ள வேண்டும், அதுதான் இயற்கை. அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் இந்த முக்கியமான அம்சத்தை கவனத்தில் கொண்டுதான் முதல் முதலாக படைக்கப்பட்ட முதல் மனிதர் ஆண் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்துவிட்டு அவர்களுடைய உடம்பிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அவருக்கு துணையாக அவருடைய ஜோடியை படைக்கிறார். எதற்காக என்பதை பற்றி ஏற்கனவே உள்ள பதிவுகளில் தெளிவாக நம்ம சு கூறியிருக்கிறோம். இந்த உயர் ஓரின சேர்க்கையை அறிந்து கொள்வதற்கு முன்னால் இப்போ அதை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். குடும்ப அமைப்பு என்பது ஆண் பெண், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து உருவாக்கக்கூடியது தான் குடும்பம். அந்த குடும்பம் ஆணை பெண் கவரும் விதமாக, பெண்ணை ஆண் கவரும் விதமாக இருவரும் ஒன்று இணைவதன் மூலமாக அவர்களுடைய அன்பு பரஸ்பரங்கள் அதன் மூலமாக நீடிக்கிறது.
அதனால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், கணவன் எவ்வளவு தரவு தவறுகள் செய்தாலும் அவைகளெல்லாம் பொறுத்து கொண்டு அந்த பெண் இவனால் சுமக்கக்கூடிய அந்த கருவையை சுமந்து குடும்ப அமைப்பை பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து ஒரு குடும்பத்தை உருவாக்குவதில் ஆண்மகனுக்கு பொருளாதாரம் திரட்டுவது ஒரு அடிப்படையாக முக்கிய காரணமாக இருந்தாலும், பெண்களுக்கு இதன் மூலமாக ஏராளமான சுமைகள், ஏராளமான கஷ்டங்கள், இவைகளெல்லாம் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அனைத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீன் குடும்ப அமைப்பை உருவாக்கி இருக்கிறான். இதை முழுக்க முழுக்க சீரழிக்கும் விதமாகத்தான் இந்த ஓரின சேர்க்கை என்பது. அப்படித்தான் அல்லாஹ் படைத்து இருக்கிறான் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு காணொலிக்குள்ள செல்வோம். மனித சமூகத்தில் சில மனித சமூகத்தில் சில ஈன செயல் புரிகின்ற இழிபிறவிகள் ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண் என்று சொல்லும் ஹோமோ லெஸ்பியன் என்ற ஓரின சேர்க்கையில் ஈடுபடுகின்றார்கள். இப்படி ஒரு தவறான செயலை செய்து கொண்டு அது தவறு இல்லை என்று ஓரினை சேர்க்கைக்காக, இந்த ஓரின சேர்க்கைக்காக ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்கின்ற சூழ்நிலை எல்லாம் தற்போது அதிகமாக பல இடங்களில் நிலவி வருகிறதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது போன்ற நிலையை எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் எடுத்தால் இந்த உலகத்தில் மனித சந்ததிகள் அத்துடன் முடிவடைந்துவிடும். இப்படி ஆணுடன் ஆண், பெண்ணுடன் பெண் என்று திரிபவர்களுக்கு இளமையாக இருக்கிற போது கொஞ்சம் நன்றாக தெரியும். ஆனால் ஐம்பது அறுபது வயதை அடையும் போது இந்த உடலுறவு ஆசைகள் அற்றுவிடுகின்ற தள்ளாடும் வயதை அடையும் போது அவனுக்கு கஞ்சி கொடுப்பதற்கு வாரிசு இருக்குமா? அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, உதவி செய்வதற்கு யாரும் இருப்பார்களா? ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்களுடைய இறுதி காலத்தில் யார் அவர்களை பாதுகாப்பது? அவர்களுக்கு யார் உதவி செய்வது என்பதை பகுத்தறிவுள்ள மனிதனாக இருந்தால் கண்டிப்பாக தீர்ந்து சிந்திச்சே ஆக வேண்டும். இவர்கள்தான் முழுக்க முழுக்க பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டவர்கள். அறிவை அனைத்தையும் அடகு வைத்துவிட்டு தான் தோன்றித்தனமாக செயல்படக்கூடியவர்கள். ஆணுடன் ஆணும் பெண்ணுடன் பெண்ணும் சேர்ந்தால் வாரிசு உருவாகாது.
நமக்கென நாம் பெற்றெடுத்த ஒரு வாரிசு இருந்தால்தான் நம்மை தூக்கி பராமரிப்பார்கள், நமக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து தருவார்கள். ஆணுடன் பெண், பெண்ணுடன் ஆண் என்று இயற்கை நீதியில் இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருப்பார்கள். ஒருவருக்கு ஒருவர் சேவையை செய்ய தூண்டும் என்கின்ற மனநிலைதான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். ஒருவருக்கு ஒருவர் சேவை செய்ய வேண்டும் என்ற மனநிலையில்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். இதிலிருந்து யாரும் மாற்றுக் கொடுத்து கொள்ள முடியாது. எப்போ இதை சரியாக சிந்தித்து சீர்தூக்கி பார்க்கும் பொழுது, இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய தம்பதிகளுக்கு மத்தியில், வயதான ஆண் பெண்ணுக்கு மத்தியில் ஒரு கணவன் உயிரோடு இருந்து மனைவி அவருக்கு முன்னால் சென்று விட்டால், மரணித்து விட்டால் அவனுடைய நிலை என்ன என்பதை சொல்லி மாளாது. அது மிகப்பெரிய கஷ்டம். தன் மனைவியை நம்பியே வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் தன் மனைவி தவறிவிட்டால் அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நீங்க கண்கூடாக உலகத்தில் பார்த்து வருகிறீர்கள். இவைகளை எல்லாம் கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்க, அதனுடைய அருமை பெருமை தெரியும். தாய்க்கு பின் தாரம் சும்மாவா சொன்னார்கள் நம் முன்னோர்கள்? அவைகளை அனைத்தையும் அறிந்து அனுபவித்தவர்கள் சொன்ன ஒரு பாடம், வாழ்க்கை பாடம். அதையெல்லாம் இன்று தூக்கி காத்தில் பறக்க விட்டுவிட்டு சுதந்திரம், சுய உரிமை, பெண் உரிமை, இப்படி பல மாதிரியான கோஷங்களை போட்டுக்கொண்டு இன்னைக்கு மனித வாழ்க்கை, அதாவது குடும்ப அமைப்பு என்பதை சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவையினால்தான் இவைகளை நாம் நினைவூட்டும் விதமாக மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆண் பெண் என்ற வெவ்வேறான பாலியல் முறையை சேவை ஆண் பெண் என்ற வெவ்வேறான பாலியல் முறையே சேவை செய்ய தூண்டும். எப்படி? ஆனால் ஒரே இனத்தை சார்ந்த இருவர்கள் வாலிப பருவத்தில் அந்த உடலுறவு ஆசை இருக்கும்போது உள்ள ஈர்ப்பு கடைசி வரைக்கும் அது இருக்காது. ஏனென்றால் தவறானதை செய்வதற்கு தான் பழகினார்களே தவிர கணவன் மனைவி எனும் குடும்ப அமைப்பு அதில் இருக்கவே இருக்காது. பிறகு எப்படி சேவை செய்கின்ற மனப்பான்மை அவர்களுக்கு வரும்?
நான் இவனுக்கு ஏன் சேவை செய்ய வேண்டும் என்றுதான் அவளுக்கு தோன்றும். நான் அவளுக்கு எதுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றுதான் இவனுக்கு தோன்றும். இந்த உறவு முறையை இன்றைய மீடியாக்களும் பத்திரிகைகளும் போலி அறிவு ஜீவிகளும் சரி காண்பது மனித சமூகத்தை சீரழித்துவிடும் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே ஓரினை சேர்க்கை என்பது குடும்ப அமைப்பை சீரழிக்கின்ற காரணங்களில் மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓரினை செயற்கைக்கு எதிராக லூத் என்ற ஒரு தனி நபியை அல்லாஹ் அனுப்பி எச்சரித்து பிறகு அந்த ஓரின சேர்க்கையாளர்களின் ஊரையே அழித்ததாக அல்லாஹ் திருமறை குர்ஆனின் மூலம் நமது மனித சமூகத்தை எச்சரித்து கொண்டிருக்கிறார். இஸ்லாம் அதில் மிக முக்கிய செயலாற்றுகின்றன. இப்படிப்பட்ட ஹோமோசெக்ஸ் என்று சொல்லப்படும் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுபவர்கள் குடும்பத்துடன் இருந்தாலும் அவர்கள் குடும்பத்தினருக்கு துரோகம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓரின சேர்க்கையாளர்கள் இந்த பழக்கத்தை சரி காண்பதற்காக இது ஆதி மனிதன் காலத்திலிருந்தே வந்ததாக பொய் சொல்வார்கள். என்ன சொல்வார்கள்? பொய். ஆனால் இது தவறானது. இயற்கையில் ஒருபோதும் இந்த பழக்கம் வந்திருக்கவே முடியாது. ஏனென்றால் இந்த பழக்கம் எவனோ ஒரு கேடு கெட்டவனால் மனித சமூகத்தில் இடையில் உருவாக்கப்பட்டது என்பதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் வரலாற்று ரீதியான செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. லூத் என்ற ஒரு நபியின் காலத்தில் தான் இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் உருவானார்கள் என்பதே சரியான கருத்து. திருமறை குர்ஆன் கூறும் சரியான வரலாற்று உண்மை. இறைவனின் படைப்பில் ஆண் பெண் உறவுதான் இயற்கையானது. இது போன்ற கேடுகெட்ட செயல் இடையில் வந்ததுதான். லூத்தையும் தூதராக நாம் அனுப்பினோம். உலகில் உங்களுக்கு முன் யாரும் செய்திராத வெட்கக்கேடான காரியத்தையா நீங்கள் செய்கிறீர்கள் என்று தமது சமுதாயத்திடம் அவர் கேட்டார். நீங்கள் பெண்களை விட்டு விட்டு உங்களுடைய இச்சைக்காக ஆண்களிடம் செல்கிறீர்கள். நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாகவே இருக்கிறீர்கள் என்றும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார் என்று ஏழாவது அத்தியாயம் எண்பதாவது வசனம் எண்பத்தி ஒன்றாவது வசனத்தில் தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் லூத்தையும் அனுப்பினோம், நீங்கள் வெட்கக்கேடான செயலை செய்கிறீர்கள், அகிலத்தாரில் உங்களுக்கு முன் யாரும் இதை செய்ததே இல்லை. சரியான வழியை துண்டித்துவிட்டு ஆண்களிடம் செல்கிறீர்களா? உங்கள் சபையில் அந்த வெறுக்கத்தக்க செயலை செய்கிறீர்களா என்று அவர் தமது சமுதாயத்துக்கு கூறிய போது, நீர் உண்மையாளராக இருந்தால் அல்லாவின் வேதனையை எங்களுக்கு கொண்டு வருவீராக என்று அவர்கள் கூறியதை தவிர வேறு எதுவும் அவரது சமுதாயத்தின் பதிலாக இருக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஒன்பது அத்தியாயம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களில் தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இந்த வசனத்தில் லூத் நபி அவர்கள் இந்த உலகத்தில் நீங்கள் தான் முதன் முதலாக இந்த மானக்கேடான செயலை செய்கிறீர்கள் என்று சொன்னதிலிருந்தே லூத் நபி அவர்கள் காலத்திற்கு முந்தைய மனித சமுதாயத்தில் இந்த கேடுகட்ட பழக்கம் இருந்ததில்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆண் என்பவன் பெண்ணையும் பெண் என்பவள் ஆணையும் விரும்பக்கூடியவர்களாகத்தான் மனிதன் உருவாக்கமே இருக்கிறது என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முழுமையாக முதல்ல படித்துவிட்டு அவர்களுடைய உடம்பிலிருந்து சிறு பகுதியை எடுத்து அதிலிருந்து பெண் என்பவரை உருவாக்குகிறான். இதை பற்றி விளக்கி இருக்கிறோம். இதான் அடிப்படை காரணம். அதனால்தான் அல்லாஹ் ஆதம் என்ற ஆணையும் ஹவ்வா என்ற பெண்ணையும் படைத்தான். ஆதம் நபியின் வழிகாட்டலில் தான் மனித சமூகம் வந்திருக்கிறது. இந்த இயற்கை அமைப்பு உடைக்கப்பட்டு இயற்கைக்கு மாற்றமான செயல் லூத்து நபி காலத்தில் உருவாக்கப்பட்டது தான். அல்லாஹ் இந்த இழி செயலுக்கு கொடுத்த தண்டனை அந்த ஊரே தலைகீழாக புரட்டப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த காரியத்தை நியாயப்படுத்தக்கூடிய, இதை பிரச்சாரம் செய்யக்கூடிய, இதற்காக போராடக்கூடிய அனைவரும் சரியாக இந்த வரலாற்றை புரிந்து கொண்டு இதிலிருந்து பாடமும் படிப்பினையும் பெற வேண்டும். அவர்களின் இழி செயலினால், அவர்களுடைய இந்த இழி செயலினால் அந்த அளவுக்கு அல்லாவிற்கு கோபம் ஏற்பட்டுள்ளது என்பதை இந்த தண்டனையிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே அல்லாஹ் இன்றும் இருக்கிறான். அதே ஆரோக்கியத்தோட, அது அதே ஆற்றலோட இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. நமது கட்டளை வந்தபோது அவ்வூரின் மீது சுடப்பட்ட கற்களால் கல்மழை பொழிந்து அதன் மேற்பகுதியை கீழ்ப்பகுதியாக ஆக்கினோம். தோசை மாதிரி புரட்டி விட்டோங்கிறான். பதினோராவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தை படிங்க. தோசையை புரட்டுவது போன்று புரட்டியதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் சூடேற்றப்பட்ட கற்களை மலையாக அவர்கள் மீது பொழிந்தான். மேலும் அவர்களை குருடர்களாகிய ஆக்கியதாகவும் சொல்கிறான். அவருடைய விருந்தினரை தீய காரியத்திற்கு அவர்கள் இழுத்தார்கள். உடனே அவர்களின் கண்களை நாம் குருடாக்கினோம். எனது வேதனையும் எச்சரிக்கையும் சுவையுங்கள் என்றோம். அதிகாலை நேரத்தில் நிலையான வேதனை அவர்களை பிடித்தது என்று ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தேழு முப்பத்தெட்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான். ஒட்டுமொத்தமாக ஊரோடு அழிந்து விட்டான், ஊரோடு அழித்து விட்டான். காரணம், அல்லாவிற்கு எதிராக யுத்தம் செய்கின்ற செயல்தான் இந்த ஓரின சேர்க்கை என்பதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவன் உருவாக்கிய ஆண் பெண் என்ற இயற்கை அமைப்புக்கு எதிரான யுத்தமாகும் இது. இன்னும் சொல்ல போனால் மலம் வருகின்ற பாதையில் உடலுறவு கொள்வதும் எய்ட்ஸ் உருவாவதற்கு காரணம் என்பதை இன்றைய உடற்கூறு விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு பல காரணங்களையும் சொல்லுகிறார்கள். அன்றைக்கு ஊரோடு அழிப்பதற்கு தண்டனையாக இறைவன் கொடுத்தான். ஆனால் இன்று எய்ட்ஸ் என்ற கிருமியை கொடுத்து எந்த நோய் ஏற்பட்டாலும் குணமடையாமல் உயிருடன் இருந்து கொண்டே சாகின்ற நிலையை தண்டனையாக வழங்கியிருக்கின்றான். எனவே முஸ்லிம்களாகிய நாம் குடும்ப அமைப்பை நாசமாக்குகின்ற எந்த ஒரு காரியத்தையும் ஒரு காலம் கையாண்டு விடக்கூடாது. அதில் மிக கவனமாக நாம் இருக்கணும். முதலாவதாக துறவரத்தை எதிர்த்து களமிறங்க வேண்டும். மேலும் அதற்கு எதிராக இன்றைய உலகில் வீரியமிக்க பிரச்சாரம் செய்தாக வேண்டும். அதே போன்று குடும்ப அமைப்பை சீரழிக்கின்ற இரண்டாவது காரணமான கட்டுப்பாடற்ற இது போன்ற உறவு முறையை கடுமையாக எதிர்ப்பதுடன் அதன் விபரீதங்களை உலகம் முழுவதும் எடுத்து சொல்லி அதன் விபரீதங்களை உலகம் முழுவதிலும் எடுத்து சொல்லி மனித சமூகத்தை காப்பாற்ற வேண்டும். அறிவுஜீவிகள் என்ற போர்வையில் யார் எதை ஆதரித்தாலும் நாம் ஒரு காலம் இது போன்ற கேடு கெட்ட செயலை, இது போன்ற கேடுகெட்ட செயல்முறையை ஆதரித்து விடக்கூடாது. அதே போன்று ஓரின சேர்க்கை எவ்வளவு தவறானது என்பதையும் இஸ்லாத்தில் எவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய காரியம் என்பதையும் நம்முடைய முஸ்லீம் சமூகத்திற்கும் பிற சமுதாய மக்களுக்கும் விளக்கமாக எடுத்துரைக்க வேண்டும். குடும்ப அமைப்பை தெரிவதற்கு முன்னால் குடும்ப அமைப்பை சிதைக்கின்ற காரியங்களை தெரிய வேண்டும். அதில் தெளிவு பெற்றிருக்க வேண்டும்.
என்பதை நாம் கவனமாக சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது போன்ற காரியங்களில் நாமோ நம்மை சார்ந்தவர்களோ ஈடுபடாத வண்ணம் மிக கவனமாக செயல்பட வேண்டும் என்பதை இதற்கெல்லாம் அடிப்படையாக நீங்கள் வகுத்து கொள்ள வேண்டியது இறை அச்சம் ஒன்றுதான். அது மட்டும்தான் உங்களை பாதுகாக்கும். இறை அச்சம் என்ற அந்த தக்குவா, எந்த நேரத்திலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம், எதை எதையெல்லாம் ஹராம் என்று தடை செய்திருக்கிறான் அதில் நாம் திரும்பி கூட பார்த்திடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டிய அச்சம். அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ்வுக்கு தெரியாம எதையும் நாம செய்ய முடியாது. அனைத்தையும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். குறிப்பு எடுத்து கொண்டு இருக்கப்படுகிறதே, யாரும் தப்ப முடியாது என்பதை கவனத்தில் கொண்டு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். அல்லாவிடம் அது போன்ற ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில் கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் அல்லாவிடம் தௌபா செய்து, இது போன்ற காரியங்கள் நம் முன்னால் நம் சமுதாய மக்களுக்கோ அல்ல பிற மத மக்களுக்கோ யாருக்கும் கொடுத்து விடாதே, அல்லாஹ் அனைவரையும் பாதுகாத்து நேர்வழியில் செலுத்து என்று பிரார்த்தித்து கொண்டும் இருக்க வேண்டும், பிரச்சாரம் செய்து கொண்டும் இருக்க வேண்டும். அல்லாஹ் போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.